ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவுல நம்ம ஆந்திரா மாநிலத்துல வெங்கடகிரின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. வெங்கடகிரியில அமைஞ்சுள்ள நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ஒரு அற்புதமான திருக்கோயிலை பத்தி இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். சாய்ராம். சாய்ராம், இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திரா மாநிலத்துல வெங்கடகிரின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. ஆக்சுவலா இந்த வெங்கடகிரி எங்க இருக்குன்னா ஸ்ரீ காளாஸ்திரின்னு சொல்லிட்டு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ராகு கேது ஸ்தலம் இருக்குங்களா, அங்கிருந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணாவது கிலோமீட்டர்ல காளாஸ்திரியில இருந்து ஒரு இருபத்தி மூணாவது கிலோமீட்டர்ல அமைஞ்சுள்ளதுதான் வெங்கடகிரின்னு சொல்லிட்டு ஒரு ஊரு. அந்த வெங்கடகிரியில ரொம்ப ஒரு பழமையான ஒரு பாபாவுடைய கோயில், கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகள் மேல இந்த கோயில் வந்து இருக்கு. இந்த கோயில் வந்து அவ்வப்போது காலகட்டத்தின மாரி விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுடைய வீடியோ பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்மளுடைய பதிவுல நிறைய கோயில்கள் நம்ம காட்டிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த ஆந்திரா மாநிலத்துல காளாஸ்திரிக்கு அடுத்து இருக்க வெங்கடகிரியில இருக்க ஷிரடி சாய்பாபாவை தரிசனம் பண்ண போறோம். இந்த கோயில் வந்து ரொம்ப ஒரு விசாலமான ஒரு பெரிய கோயில். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல வந்து ஒரு அம்மன் இருக்காங்க. அந்த அம்மனுடைய பேர் வந்து போலியார் அம்மன். அந்த அம்மனுக்கு வந்து ஒரு ஜாத்திரை திருவிழா நடத்தினாங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லட்சம் பக்தர்கள் மேல வந்தாங்க. சைராம், இந்த வீடியோ பதிவு எடுக்கப்பட்ட நாள் பாத்தீங்கன்னா வேலைக்கிழமை தான். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த வீடியோ பதிவு நான் எடுக்கிறேன். வெங்கடகிரியில அந்த போலியார் அம்மனுக்கு வந்து வருடந்தோறுமே விசேஷமான ஒரு ஜாத்திரை திருவிழா நடத்துவாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த கோயில் வந்து அந்த அம்மன் கோயிலை ஒட்டியே இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம பாபாவுடைய டெம்பிள் பாத்தீங்கன்னா ஷிரடி சாய்பாபாவுடைய டெம்பிள், இந்த டெம்பிள் வெங்கடகிரியில இருக்க டெம்பிள் பாத்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு மேல ஒரு பழமையான ஒரு டெம்பிள். ரொம்ப ஒரு பெரிய ஒரு விசாலமான ஒரு பரப்பளவுல பாபாவுடைய திருரூப சிலையை வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல இன்னைக்கு வேலைக்கிழமையா இருக்கிறதால எண்ணற்ற சாய் பக்தர்கள் இங்க வந்து பாபாவுடைய அந்த திவ்ய தரிசனத்தை வந்து பார்த்தாங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு மனநிறைவா இருந்தது. ஏன்னா நம்ம பல பாபா கோயிலுக்கு போறோம், பல பதிவுகளை எடுத்து கொடுக்கிறோம். ஒவ்வொரு பாபா கோயிலையும் ஒவ்வொரு அனுபவங்கள் இருக்கு, ஒவ்வொரு விதமான சக்தியை நம்ம வந்து உணர முடியுது. இப்படி நம்ம கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் சென்னையில இருந்து கடந்து வெங்கடகிரின்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு வந்து அங்கேயும் பாபா நம்மளை வரவேற்கிறார் சொன்னா நம்ம பாபா எல்லா இடத்துல சூழ்ந்திருக்காரு. பகவான் பாபா அடிக்கடி சொல்றதுதான், யார் கைவிட்ட போதிலும் நான் கைவிடுவதில்லை என் பக்தரை அப்படின்னு பாபா சொல்றாரு. நம்பிக்கையோட நம்ம போறோம். நாங்க வந்து அம்மன் கோயிலுக்கு போனோம்னு சொல்லிட்டு தான் போனோம். ஆனால் இந்த இடத்துல ஒரு பாபாவுடைய அற்புதமான ஒரு திவ்ய தேசம் இருக்கிறத நம்ம கண் கண்ணுக்கு முன்னாடி பார்க்கும்பொழுது அந்த இடத்த விட்டு நம்ம போகாம இருக்க முடியல. கண்டிப்பா பாபாவை தரிசனம் பண்ணிட்டு அந்த மகிமையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த பாபாவுடைய கோயிலுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த பாபாவுடைய கோயிலை சுத்தி பாத்தீங்கன்னா இந்த காம்ப்ளெக்ஸ்ல பாபாவுடைய நீலைகள் எல்லாமே ஒவ்வொரு புகைப்படமா பேசும் புகைப்படமா இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான மனநிறைவை கொடுக்கும் நம்ம வெங்கடகிரியில அமைஞ்சுள்ள சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ஒரு புனிதமான ஆலயம் பாபாவுடைய இந்த ஷிரடி சாய்பாபாவுடைய ஆலயம். இங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாபாவுடைய பாதத்தை டச் பண்ணலாம், பாபாவை தொடலாம். அந்த அளவுக்கு பக்தர்களை வந்து ரொம்ப அருகாமையில பாபாவை வந்து தொட்டு வணங்குற பாக்கியத்தை இந்த கோயில் நிர்வாகம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முதற்க நன்றிகளை இந்த கோயில் நிர்வாகத்துக்கு தெரிவிக்கிறேன். ஏன்னா நம்ம வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம், நம்மளுக்கும் ஒரு நல்ல ஒரு மரியாதை கொடுத்தாங்க. வீடியோ எடுக்கிறதுக்கும் எந்தவித தங்கு தடை சொல்லல. சைரம் அப்படி நம்ம வெளியே வந்துட்டோம். வெளியே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து துணிமாவை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பக்தர்கள் பாருங்க சைரம், தொடர்ந்து துணிமாவை வணங்குறாங்க. ஒன்பது அல்லது மூன்று முறை வந்து துணியை வந்து சுத்தி வந்து வணங்கி அவங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும், அவங்களுக்கு பிடிச்ச கர்மாக்கள் எல்லாமே விலகணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அக்னி வந்து ஜோதியா எரியுது. பாபா ஒவ்வொரு இடத்துலயும் துணியை ஏத்தினாரு. அந்த துணியிலிருந்து வர சாம்பலை தூய சஞ்சீவியா உதி கொடுத்தாரு. அப்படி கொடுத்ததால எல்லா ஷிரடி சாய்பாபா கோயிலும் இது அகண்ட ஜோதி வந்து இடைவிடாம எரிஞ்சு கொண்டு இருக்கிறது. அப்படி பக்தர்கள் நம்பிக்கையோட இந்த ஜோதியை உலா வரும் பொழுது அவங்களுக்கு பிடிச்ச எல்லாவித கேடுகள் துன்பங்கள் எல்லாமே விலகி போவது பக்தர்களுடைய மாபெரும் நம்பிக்கை. சரம் அதே போல இந்த கோயிலுடைய வளாகத்தை இப்ப காட்டிட்டு இருக்கோம். நம்ம ஆந்திரால வெங்கடகிரின்னு சொல்லிட்டு ஊர் இருக்கு. இந்த வெங்கடகிரி பாத்தீங்கன்னா ஸ்ரீ காளாஸ்திரியில இருந்து கரெக்டா உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி நாலாவது கிலோமீட்டர்ல தான் இந்த வெங்கடகிரி என்று ஒரு ஊர் அமைஞ்சிருக்கு. இந்த ஊர்ல அமைஞ்சுள்ளதுதான் சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய இந்த ஒரு புனிதமான ஆலயம். இந்த ஆலயம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடம் ஒரு பழமையான ஒரு ஆலயம். சின்னதா ஒரு பாபாவுடைய மூர்த்தி வச்சுதான் முதல்ல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்புறம் காலப்போக்குல பாபாவுடைய ஒரு பெரிய மூர்த்தி வச்சு இந்த இடத்த விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. சைரம் இங்க பாத்தீங்கன்னா பாபா வந்து பாறை மேல ஷிராக்கல்ல அமர்ந்திருக்கும் ஒரு தத்துரூபமான புகைப்படத்தை இந்த இடத்துல வச்சிருக்காங்க. அது போக பாபாவுடைய ஒரு சின்ன மூர்த்தி இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. பாபா ரொம்ப ஒரு அழகாவும் இருக்காரு. ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா சைரம், யாராண்டு கிடைக்காத ஒரு தாய் அன்பு பாபா கிட்ட நம்ம நெருங்கும் பொழுது உண்மையாலே நம்ம நம்ம மனசுக்கு வந்து ஒரு ஆறுதல், அதே போல கண்ணீர் வந்து பெருக்கெடுக்குது. பாபாவை பார்த்த உடனே அந்த கண்ணீர் வைப்ரேஷன் வந்து பெருக்கெடுக்குது. யார் கைவிட்ட போதிலும் என் பக்தர்களை நான் கைவிட மாட்டேன். பாபா அந்த ஒரு ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை கொடுக்கிறாரு. இந்த நம்பிக்கை இன்னைக்கு இருக்க சொசைட்டியில் நம்ம வாழும் பொழுது பல தரப்பு மக்கள் மேல நம்ம அந்த நம்பிக்கை வச்சு தோத்து போறோம். இறைவன் பாபா கிட்ட அந்த நம்பிக்கை வைக்கும் பொழுது நம்ம ஜெயிப்போம், நம்ம நிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னம்பிக்கை நம்ம பாபா நமக்கு கொடுக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு திவ்ய தேசமா நம்ம ஷிரடி சாய்பாபாவுடைய வெங்கடகிரியில அமைஞ்சுள்ள ஒரு புனிதமான ஆலயத்துல தான் நம்ம வந்து இருக்கோம். இப்போ இந்த ஆலயத்துல பாபாவுடைய ஒரு அற்புதமான திருவுருவ புகைப்படம் நம்ம பார்க்கிறோம். அதே போல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கிறதால இந்த இடம் பாத்தீங்கன்னா குருஸ்தானமா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த குருஸ்தானத்தை சுத்தியும் மக்கள் வந்து சுத்தி வராங்க. ஒன்பது சுத்தம் சுத்தி வராங்க. இங்க ஒரு சின்ன ஒரு பாபாவுடைய ஒரு திருரூப சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதே போல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பாபா தத்தருடைய அவதாரம் என்றதால இங்க தத்தாத்திரருடைய ஒரு அற்புதமான மூர்த்தியை வந்து நீங்க பார்க்க முடியுது. இந்த கோயில் பாத்தீங்கன்னா ஆந்திரால நம்ம ஸ்ரீ காளாஸ்திரி அடுத்து வெங்கடகிரின்னு சொல்லிட்டு ஊர் இருக்கு. சென்னையில இருந்து பாத்தீங்கன்னா சரியா ஒரு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கிலோமீட்டர் கிட்ட வந்துடும் உங்களுக்கு. காளாஸ்திரில இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வரும். இப்போ இந்த கோயிலுக்கு அப்படியே மேல டாப்ல நம்ம வந்திருக்கோம். இப்போ டாப்ல வந்தோம்னா பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம சாயப்பாவுடைய ஒரு சின்ன மூர்த்தியை வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஒரு மூர்த்தியை நம்ம காண முடியுது. ஏன்னா குழந்தை ரூபத்துல இருக்க ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு மூர்த்தியா இந்த மூர்த்தியை நம்ம பார்க்க முடியுது. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா பெரும்பாலும் கோயில்ல வந்து நம்ம வெளியூர்ல இருந்து வந்தோம்னா வீடியோ எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த கோயில்ல கேட்ட உடனே ஓகே சொல்லிட்டாங்க. நம்ம உள்ள போனீங்கன்னா நிறைய மகான்களுடைய புகைப்படத்தை இங்க பார்க்கலாம். நம்ம பாபா கூட சேர்ந்து நிறைய மகான்களுடைய புகைப்படத்தை பார்க்கலாம். அதை ஒன் பை ஒன்னா தான் இதை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம மேல வந்துட்டோம் சாய்ராம். மேல பாத்தீங்கன்னா இங்க தோரகமாயின்னு சொல்றாங்க. மேல இதுதான் இந்த கோயிலுடைய தோரகமாயி. இந்த தோரகமாயில வந்து பாபாவுடைய ஒரு அற்புதமான ஒரு புகைப்படத்தை இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சுத்தி பாபாவுடைய புகைப்படம் தான் இருக்கு. இந்த தோரகமாய்க்குன்னு ஒரு புகைப்படம், நம்ம ஷிரடியில் எப்படி துனிமாக்கு முன்னாடி ஒரு புகைப்படம் இருக்கும், அதே போல பாருங்க இந்த புகைப்படம் பாபா மாலை போட்டிருக்காரு. இந்த புகைப்படத்துக்கிட்ட தான் வந்து பக்தர்கள் இங்க உட்கார்ந்து மெடிடேஷன்ல இருந்தாங்க. நானும் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட இருந்தேன். எனக்கும் பாபா சில விஷயங்கள் இந்த இடத்துல சொன்னாரு. என்னுடைய வாழ்க்கைக்கும் ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்காரு. இந்த இடம் வந்து நல்ல ஒரு வைப்ரேஷனான ஒரு இடத்துல நம்ம பாபாவுடைய இந்த புனிதமான டெம்பிள் அமைஞ்சிருக்கு. நீங்க ஸ்ரீ காளாஸ்திரிக்கு போற மாரி இருந்ததுன்னா அங்கிருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் டிராவல் தான். ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ரோடுவேல போனா ஒரு ஒன் ஹவர் டிராவல்குள்ளதான் இருக்கும். நீங்க தவறாம இந்த சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய இந்த புனிதமான டெம்பிளுக்கு போங்க. பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் அனைவருக்குமே கிடைக்கட்டும். தொடர்ந்து நம்ம எல்லாமே ஜெபிப்போம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் என்று உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்ட எல்லா இருள்களும் நீக்கி சீக்கிரம் பாபா உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுத்து உங்களை அடுத்த நிலையில கொண்டு போய் உங்களை வாழ்க்கையில நல்வழிப்படுத்துவார் நம்பிக்கையோட இந்த பதிவை முடிக்கிறோம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக்.